மக்களே, இப்போ நம்ம வந்து 1000 சப்ஸ்கிரைபருக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
கவுண்டிங் 996 வந்திருக்கு. இன்னும் 4 4 சப்ஸ்கிரைபர் போதும்.
12 seconds later.
இன்னைக்கு செலிப்ரேஷன் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஃபுல்லாக இருந்து வெயிட் பண்ண போகிறோம். ஃபாஸ்ட்டாக ஆயிட்டுருக்கு. ஸோ
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
உங்களோட சப்போர்ட்டு மக்கள், நீங்க வந்து 97, உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்பவுமே தேவை.
97 1
நம்பலாமா? நம்பலாம்.
இன்னும் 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 3 மட்டும் தான்.
இன்னும் 3.
3 3 3 3 3 3
ஓ, இன்னும் வந்துட்டு நெருங்கிட்டோம். இன்னும் ரெண்டே ரெண்டு சப்ஸ்கிரைபர்.
2 2 2 2. அங்கே ரெடியாக இருக்கும், ரெடியாக இருக்கும்.
நாங்க செலிப்ரேட் பண்ண ரெடியா இருக்கிறோம், ரெடியா இருக்கிறோம்.
செலிப்ரேட் பண்ண ரெடியாக இருக்கும்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
98 98 98
ஐயோ போச்சே.
96.
மக்களே, குறையுது.
ஐயோ,
யார நம்பர்னே தெரியல தாசனா.
வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். 96 சீக்கிரம் போட்டுருங்க. 4 4 4. ஆசை காட்டிட்டு யாரோ மோசம் பண்ணிட்டாங்க. 4 4 தான் வேணும், 4 தான் வேணும்.
நம்ம 4 சப்ஸ்கிரைபர், நம்ம 2 சப்ஸ்கிரைபர் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், பேக் போயிட்டோம். 4 சப்ஸ்கிரைபர் நம்ம தேவைப்படுது. அந்த 4 சப்ஸ்கிரைபருக்காக நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
சீக்கிரம் வந்துருங்க, சீக்கிரம். உங்களோட ஆதரவு எங்களுக்கு அதிகம் தேவை. 4 சப்ஸ்கிரைபர் இருந்தால் நம்ம 1000 ரீச் ஆக முடியும். நம்ம 4 சப்ஸ்கிரைபருக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
6.5 hours later.
ஓ, மீண்டும் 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 998.
98 வந்துட்டோம். இன்னும் 2 2 தான், ரெண்டே ரெண்டு தான்.
என்ன 2 சப்ஸ்கிரைபர். நம்ம இன்னைக்கு கூடிய சீக்கிரம் ரீச் ஆயிரும் நினைக்கிறோம். நமக்காக 2 பேர் நம்ம வந்து அடுத்ததான் இது பண்ணியிருக்காங்க. ஏன்னா 2 சப்ஸ்கிரைபர் தான் தேவைப்படுது. நம்ம அதையும் சீக்கிரம் வரும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம்.
எவ்வளோ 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 நேரம் ஆகும்னு தெரியல. வெயிட்டிங் வெயிட்டிங்.
உங்கள் ஆதரவுக்கு நாங்கள் கண்டினியூவாக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறோம்.
3:28 a.m.
ஐயா,
வாவ், நமக்கு என்ன ஒரு சப்ஸ்கிரைபர் 999ல நம்ம இருக்கிறோம்.
ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இதுவே ரொம்ப நேரம் இருந்திருக்கும். இந்த 98லேருந்து 99 ஆகிறதுக்கு இன்னும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் மட்டும்தான். அந்த 1000த்தை செலிப்ரேட் பண்ணலான்னு வந்து உட்காந்துருக்கோம். 1000 1000ன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும்னு தெரில. இன்னைக்கு நைட்டு எவ்வளோ நேரம் ஆனாலும் நம்ம அந்த 1000த்தை பார்க்காம போகிறதில்ல. சீக்கிரம் அந்த 1000த்தை கொடுத்துருங்க please.
A few moments later.
நம்ம 9 மணிலேருந்து இப்போ விடிய காலை 4 மணி ஆகுது. இவ்வளவு நேரம் நம்ம இதற்காக இந்த சப்ஸ்கிரைபருக்கு நம்ம 1000 செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக நம்ம மிட் நைட்டாக நம்ம வந்து முழிச்சிருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம்.
உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு கொடுங்க. இந்த ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம செலிப்ரேஷன் பண்ணுறோம். அந்த செலிப்ரேஷனுக்கு காரணமே நீங்களாக தான் இருப்பீங்க. உங்கள் சார்பாக நாங்கள் செலிப்ரேஷன் பண்ணுறோம். நீங்கள் எங்களுக்கு சீக்கிரம் அந்த ஒரு சப்ஸ்கிரைபரை கொடுப்பீங்க நாங்கள் நம்பி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
2,000 years later.
வருமோ வருமோ வருமோ.
வாவ்! மக்களே, நம்ம சமயத்துக்கு படக்கு வெடிக்காம ஆயிடுச்சு. இருந்தாலும் விடுறது இல்லை, பொத்தாது நம்ம செலிப்ரேஷனை கொண்டாடிட்டு இருக்கோம்.
1000 வந்துச்சு. 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம இன்னைக்கு ரீச் பண்ணியிருக்கோம்.
நம்ம 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணி நம்ம செலிப்ரேஷன் கொண்டாடிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் முழுக்க முழுக்க காரணம் மக்களாக நீங்கள் எங்களை ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க, சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் தான். உங்களின் சார்பாக நாங்கள் இன்னைக்கு செலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதே போல் சப்ஸ்கிரைப் எங்களுக்கு ஃபாலோவர்ஸ் எல்லாமே வந்து உங்கள் சைடில் தான் எங்களை வரணும். அதை நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்க நான் நம்புகிறோம்.
பிரான்ஸ் பிரான்ஸ் கடைசி வரைக்கும் என் கூட இருப்பீங்கன்னு சத்தியம் பண்ணுங்க.
அதையும் தாண்டி 1001 வந்துட்டு
1000 வரும்போது இவ்வளோ வேகமாக வரும்னு தெரிஞ்சிருந்தா.
இந்த நாங்கள் ரொம்ப நேரம் கழிச்சு, ஆனால் 1000க்கு அப்புறம் 2 சப்ஸ்கிரைபர் டக் டக் டக்குன்னு நமக்கு வருது. ஓகே, உங்களுடைய ஆதரவை நாங்கள் மீண்டும் நாங்கள் எதிர்பார்த்துட்டே இருக்கிறோம். ஓகே.
இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். Tata, bye bye, see you, sign off.